கட்டடங்களுக்கான 18% GSTயை திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மற்றும் பல்வேறு சங்கங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டன. Chennai வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மற்றும் பல்வேறு சங்கங்கள் இணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தன. இதனை வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உள்நாட்டு வணிகத்தை சுரண்டும் ஆன்லைன் வர்த்தகத்தை தடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
வாடகை கட்டிடத்திற்கு 18 வரை GST சதவீதத்தை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், மாநில அரசு கட்டிட வரிக்கு 6% திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியும், இன்று வியாபாரிகளுக்கு போடுகின்ற குப்பை வரி, மாநகராட்சியினுடைய லைசன்ஸ் உரிமை கட்டணம் உயர்வு, இதையெல்லாம் திரும்ப பெற்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு மணி வரிக்காக ஒழுங்கு கூட்டம் போட்டு அதிலே முடிவெடுக்கப்பட்டது போன்று இந்த அரசினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த முடிவெடுக்கப்பட்டு வியாபாரிகளுடைய மனநிலையை போக்கி புரிந்து கொண்டு அனைத்து வரிகளையும் குறைக்கப்பட வேண்டும்.
நாமக்கலில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது ஆண்டுதோறும் 6% கூடுதல் சொத்து வரி விதிப்பை மாநில அரசு திரும்ப பெற வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. நாமக்கல் பூங்கா சாலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
முழுக்க போராட்டம், உரிமை முழுக்க போராட்டம், வணிகருக்கான போராட்டம், வணிகருக்கான போராட்டம். மத்திய மாநில அரசுகளே, மாநில அரசுகளே, திணிக்காதே, திணிக்காதே, திணிக்காதே.
கும்பகோணத்தில் கொட்டும் மழையில் வணிகர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வணிக நோக்கிலான வாடகை கட்டடங்களுக்கு 18% GST வரி விதிப்பை ஒன்றிய அரசு திரும்ப பெற வேண்டும் என்று அவர்கள் முழக்கமிட்டனர். மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
போட்ட வரிகள் போதாதா? போட்ட வரிகள் போதாதா? இதுதான் அரசின் சாதனையா? இதுதான் அரசின் சாதனையா? ஈட்டிக் கொடுக்கும் வணிகருக்கு ஈட்டிக் கொடுக்கும் வணிகருக்கு வேட்டு வைப்பது வேதனையே, வேட்டு வைப்பது வேதனையே.
புதுக்கோட்டை வர்த்தக சங்கத்தினர் சாரல் மழையையும் பொருள்படுத்தாமல் கைகளில் கோரிக்கைகள் அடங்கிய பதாகைகளை ஏந்தி முழக்கங்களை எழுப்பினர். வணிக உரிம கட்டணம் உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தூத்துக்குடியில் ஆர்ப்பாட்டம் செய்த வியாபாரிகள் GST மற்றும் சொத்து வரியை உயர்த்தியதை கண்டித்து முழக்கமிட்டனர். சிறு வணிகர்களை பாதிக்கும் கார்ப்பரேட் நிறுவனங்களை தடை செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அவர்களே, வடசென்னை கிழக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ஆதிகுருசாமி அவர்களே, வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் SLP Chelladurai அவர்களே, பழைய பொருள் அணியினுடைய மாநகர தலைவர் அண்ணன் EM Jayakumar அவர்களே, இளைஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் பாலாசீர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று பேசி அமர்ந்திருக்கின்ற பேரமைப்பினுடைய பொருளாளர் ஹாஜியார் AM Sadakathullah அவர்களே, கூடுதல் செயலாளர் VP மணி அவர்களே, செய்தி தொடர்பாளர் பாண்டியராஜன் அவர்களே, நம்மோடு தமிழகம் முழுவதும் எந்த இடையூறு எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு இணைந்து பணியாற்றுகின்ற ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள், இன்று கோயம்பேடு கூட்டமைப்பினுடைய தலைவர் GD Rajasekar அவர்களே, அவரோடு வருகின்றிருக்கின்ற நிர்வாகிகளே, அதே போன்று மருந்து வணிக சங்கம் தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்போடு மருந்து வணிக சங்கத்தினுடைய அனைத்து மாவட்டத்திலும் அவர்களுடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த வேளையிலே அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு அதனுடைய மாநில தலைவர் ரமேஷ் உள்ளிட்ட அந்த சங்கத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளே, அதே போன்று இந்திய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் அமைப்பின் கூட்டமைப்புடைய தலைவர் அருமை சகோதரர் VN Kannan அவர்களே, அவர்கள் அமைப்பும் தமிழகம் முழுவதும் இன்று பங்கேற்றிருக்கிறார்கள். அன்னாருக்கும் அவரை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் இந்த வேளையிலே நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளேன். அதே போன்று தமிழ்நாடு பர்னிச்சர்
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.